இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் 20 2025, விசுவாவசு ஆண்டு மார்கழி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூரிய உதயம் காலை 6:24. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:04 வரை கேட்டை நட்சத்திரம். பின்பு மூலம் நட்சத்திரம். கரணம் இன்று காலை 7:54 வரை நாகவம். பின்பு இரவு 8:44 வரை கிமிஸ்திகிண்ணம். பின்பு பவம் கரணம். இன்று முழுவதும் குருட்டு. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 12:04 வரை பரணி நட்சத்திரம். பின்பு கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, மனதளவில் இருந்த சோர்வுகள் நீங்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வெளிவட்டத்தில் மதிப்புகள் உயரும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வர்த்தக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை முடிப்பீர்கள். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். சுபகாரிய செலவுகள் உண்டாகும். பயணம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். அஸ்வினி சோர்வுகள் நீங்கும். பரணி ஒத்துழைப்பான நாள். கிருத்திகை செலவுகள் உண்டாகும். ரிஷப ராசி அன்பர்களே, செயல்களில் ஒருவிதமான தாமதம் உண்டாகும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கொடுக்கல் வாங்கலில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று மந்தநிலை ஏற்படும். மற்றவர் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும். தூர பயணங்களில் கவனம் வேண்டும். நிம்மதி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு.
அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை தாமதம் உண்டாகும். ரோகிணி மந்தமான நாள். மிருகசீரிஷம் கவனம் வேண்டும். மிதுன ராசி நேயர்களே, ஆடம்பர பொருள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபார ரீதியான அறிமுகத்தால் லாபம் மேம்படும். மனதிற்கு இதமான செய்திகள் கிடைக்கும். நவீன கருவிகள் மீதான ஈர்ப்புகள் அதிகரிக்கும். புத்திர வழியில் சுப செலவுகள் உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசீரிஷம் ஆர்வம் ஏற்படும். திருவாதிரை லாபம் ஏற்படும். புனர்பூசம் சுபமான நாள். கடக ராசி அன்பர்களே, எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வெளியூர் பயணம் வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். வழக்குகளில் சாதகமான நிலை உண்டாகும். குடும்பத்தில் ஆதரவுகள் கிடைக்கும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். புனர்பூசம் உற்சாகமான நாள். பூசம் ஆர்வம் ஏற்படும். ஆயில்யம் ஆதரவுகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, வரவுக்கு ஏற்ப செலவுகளும் இருக்கும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். குடும்பத்தினரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உடன் பணிபுரிபவர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். பயணம் மூலம் வரவுகள் மேம்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நில நிறம். மகம் அனுபவம் கிடைக்கும். பூரம் புரிதல் உண்டாகும். உத்திரம் வரவுகள் மேம்படும். கன்னி ராசி அன்பர்களே, பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் குறையும். சுபகாரிய செயல்களில் தாமதம் உண்டாகும். வாகன பராமரிப்பு தொடர்பாக விரயம் உண்டாகும். உறவினர்கள் உதவியால் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். எதிலும் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உழைப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் நெருக்கடிகள் குறையும். அஸ்தம் பிரச்சனைகள் குறையும். சித்திரை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் கைகூடும்.
சகோதர வழியில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். புதிய பொருள்கள் மீது ஆர்வம் காட்டுவீர்கள். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உடன் பணிபுரிபவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நலம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். சித்திரை முயற்சிகள் கைகூடும். சுவாதி அனுகூலம் ஏற்படும். விசாகம் வாய்ப்பு கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வேலையாட்களிடம் பொறுமை வேண்டும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்புகள் மேம்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் அறிமுகம் உண்டாகும். கேட்டை நம்பிக்கை பிறக்கும். தனுசு ராசி அன்பர்களே, சில விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். வேலை ஆட்களிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். பணி சார்ந்த ரகசியங்களில் கவனம் வேண்டும். வழக்கு பணிகளில் அலைச்சல் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படவும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் விட்டுக் கொடுத்து செல்லவும். பூராடம் அலைச்சல் ஏற்படும். உத்திராடம் குழப்பங்கள் உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். வெளி உணவுகளை தவிர்க்கவும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு பெருகும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்ற இரக்கமான சூழல் நிலவும். பெற்றோர்கள் வழியில் ஆதரவுகள் கிடைக்கும். தெய்வ வழிபாடு மன அமைதியை கொடுக்கும். சிக்கல் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் எதிர்ப்புகள் நீக்கும். அவிட்டம் அமைதியான நாள். கும்ப ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய பாதைகள் புலப்படும். எதிர்பாராத வரவு வந்து சேரும். எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளும் சாமர்த்தியம் ஏற்படும். மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடி முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை உண்டாகும். கவலைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு.
அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் புதுமையான நாள். சதயம் தன்னம்பிக்கை பிறக்கும். பூரட்டாதி நம்பிக்கை உண்டாகும். மீன ராசி அன்பர்களே, சமூக பணிகளில் மதிப்பும் மரியாதையும் உயரும். இழுபறியான சில வழக்குகள் முடிவுக்கு வரும். மனதளவில் இருந்த கவலைகள் நீங்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். தனவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபாரம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். பணிவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். பூரட்டாதி மதிப்புகள் உயரும். உத்திரட்டாதி வரவுகள் மேம்படும். ரேவதி முடிவுகள் பிறக்கும். இன்றைய பொன்மொழி: தன் துன்பத்திலும் பிறர் நலனை நினைப்பவரே நல்லோர். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.